இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை பற்றி ஒத்திவைப்பு தீர்மானத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நாங்கள் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். என்னவென்றால், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் இனிவரும் காலங்களில் எப்பொழுதும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எங்கும் நடக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் துரிதமாக நடவடிக்கை எடுத்து கைது செய்து நாணமில்லாத ஞானசேகரனை கைது செய்திருக்கிறார்கள். குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைத்திருக்கிறார்கள். நீதிமன்ற வழிகாட்டுதல இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேல் யார் இந்த சார் என்று கேட்கிறார்களே, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் டெலிகாம் சர்வர் இருக்கிறது. Missed call, received call, dialled call, வருகின்ற சேவை, தொலைபேசியில் பேசுவது, அனைத்து தரவுகளும் ஒன்றிய அரசின் சர்வரில் இருக்கின்றது. ஏன் இவர்கள் இதை வெளியிடவில்லை? ஒன்றிய பாஜகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசும்பொழுது தகவலை வெளியிடுங்கள், தகவலை வெளியிடுங்கள் என்றார். நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலில் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற டெலிகாம் துறையிலிருந்து அந்த எண்ணை வெளியிடலாம், யார் அந்த சாரை வெளியிடலாம், ஏன் வெளியிடவில்லை? எதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்? அந்த பாலியல் வன்கொடுமையில் ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை விட இவர்கள் பொதுவெளியில் இதை பேசும் அரசியல் மிக மிக கொடுமையாக இருக்கிறது. ஆகவே மாண்பு முதலமைச்சர் இதில் ஒரு வெளிப்படை தன்மையோடு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நேற்றைய தினம் ஒருவரை கைது செய்திருக்கிறார்களே, அவரோடு சேர்த்து அனைத்து மகளிர் காவல் நிலையம் W7 இந்த காவல் நிலையத்தில் ஒருவரை கைது செய்திருக்கிறார். யார் அந்த சார் என்பதை எதிர்க்கட்சிகள் சொல்ல முடியுமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஆனால் நான் இதை அரசியலாக்க விரும்பவில்லை. 10 வயது குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. அது தொடர்பாக ஒருவரை கைது செய்திருக்கிறார். அவரோடு சேர்த்து பெண் ஆய்வாளர் ராஜீவ் என்பவரையும் கைது செய்திருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கம் எதையும் கொச்சைப்படுத்தி பேசுவது கிடையாது, அநாகரிகமான அரசியலை பேசுவது கிடையாது. இதையும் நான் பேச விரும்பவில்லை. யார் அந்த சார் என்பதை எதிர்க்கட்சிகள் சொல்லட்டும். Okay, thank you, bye. என்ன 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 வெளிப்படைத்தன்மையோடு செல்வேன்? எனக்கு தெரிந்தவரை ஃப்ளைட் மோடு போட்டு அந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் அப்படி ஒன்றும் அவர் யாரிடம் பேசவில்லை என்றும் தகவல் இருக்கின்றன. அப்படி இருந்தால் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற தகவல் தொடர்பு துறை அந்த சர்வரிலிருந்து எடுத்து சொல்லட்டும். Thank you, bye.